ஏங்க, நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் என்ன பேச போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் என்ன லைவில் தான், என்னோட லைவ் ப்ரோக்ராமில் தான் கேட்டார், பெருமாள் உங்ககிட்ட பேசினாரான்னு. அதை பற்றி தான் பேச போகிறேங்க. சரி வாங்க, என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறேன். நான் வந்து தீபாவளிக்கு அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை திருப்பதி போனோம். திருப்பதி போயிட்டு வந்துட்டு அங்கே நல்ல மழை, அதனால லட்டு வந்து நான் என்ன பண்ணேன், எல்லாம் நம்ம லைவில் நிறைய பேர் வருவாங்க, பேசுவாங்க, அவங்களுக்காக லட்டு பிரசாதம் கையில் கொடுத்துருந்தேன். அது வந்து செவ்வாய்க்கிழமை போனேன்னா ஞாயிற்றுக்கிழமை பொய்மான் கரெக்டில் போய் ஒரு லைவ் போட்டேன். லைவ் போடக்குள்ளே வந்த ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொன்னேன், நீங்கள் வந்து லட்டு எடுத்துக்கோங்கன்னு. அந்த லைவில் ஒருத்தர் வந்திருந்தார், நிறைய கேள்வி கேட்டிருந்தார். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு கொஸ்டின் என்ன கேட்டிருந்தாருன்னா, நாம் நினைப்பது ஒன்று, நடப்பது ஒன்று, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டார். அது வந்து அதுக்கு நான் பதில் சொன்னேன். நாம் ஒன்று வந்து நினைக்கிறோம், அது நடக்கலைன்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. நம்ம ஆசைகளை நிறைய எடுத்து வச்சுக்கிறது தான். லைவில் தாங்க இந்த கேள்வியெல்லாம் லைவில் தான் வந்தது, அதுக்கு நான் பதில் சொன்னேன். அடுத்த கேள்வி என்னன்னா, விதினா என்ன, வினை என்னால் என்ன, தெய்வம் அப்படின்னா என்னன்னு, இந்த மூணும் என்னன்னு கேட்டார். அப்போ விதிங்கிறது நிர்ணயிக்கப்பட்டது, வினைங்கிறது நாம் செய்கிறது, தெய்வங்கிறது கண்டிப்பாக ஒரு சக்தி உண்டு அப்படிங்கிற மாதிரி நான் பதில் சொன்னேன். லைவ்ல தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அவ என்ன கேட்டான்னா, உயர்ந்த இடத்தில் நாம் இடம் பிடிக்க என்ன செய்ய வேண்டும்? அப்ப ஒவ்வொருத்தரும் உயர்ந்த இடத்தை என்னன்னு நினைக்கிறாங்க. உயர்ந்த இடம்னா கல்வி, பதவி, பணம், இப்படி வந்து பல விதத்துல உயர்ந்த இடம் நினைக்கிறாங்க. ஒரு சிலர் என்ன நினைக்கிறாங்க, கடவுளை அடைவது தான் என்னுடைய உயர்ந்த இடம்ங்கிறாங்க. இப்ப உயர்ந்த இடம்ங்கிறது ஒவ்வொரு இடத்துக்கும் மாறுது. இதுக்கும் நான் அவர் கேட்டாரு, பதில் சொன்னேன். அப்புறம் கிரகம் என்ன, கிரகம்னா என்னாரு, அதாவது நான் பேசிக்கிட்டே இருக்கக்குள்ள கிரகம் அப்படின்னு சொன்னா அதுக்கு நான் ஒரு கதை சொல்லி சொன்னேன். நம்மளுடைய கிரகம் நம்மள எங்கே போனாலும் நம்ம நேரம் நம்மளை விடுறது இல்லை இல்லையா, அந்த மாதிரி இப்படியே பேசிக்கிட்டு வந்தாங்க. அப்படியே பேசிக்கிட்டே வந்தார். ஆக்சுவலாக அவர் சாதாரணமாக டக்குன்னு அப்போ நடுவில் நடுவில் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து என்னன்னாங்க, திருப்பதி எப்படி இருந்துச்சு, போனீங்களா, சாமி பார்த்தீங்களா, இந்த மாதிரி சில கேள்விகள்லாம் கேட்டாங்க. வந்தவங்களுக்கும் நானும் ஒரு வாரமாக வரல, அதனால் கொஞ்சம் நானும் சொன்னேன், இப்போ கோயிலுக்கு போகணும் அப்படின்ட்டு லட்டு ஷார்ட்ஸில் இருக்குது, லட்டு எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன். இதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்த அவர் வந்து என்ன கேட்டாருன்னா, அப்போ நீங்கள் சொல்லுங்கள், திருப்பதி போனேன்னு சொல்கிறீங்கல்ல, உங்கள் பெருமாள் உங்களிடம் பேசினாரா? நாங்கள் ஐயோ, அந்த கேள்வியை கேட்ட உடனே எனக்கு வந்துச்சு பாருங்க ஒரு சந்தோஷம். பெருமாள் என்னிடம் பேசினார் தான், யார் இல்லைன்னு சொன்னது அப்படின்னு. சரி, எப்படி பேசினாருன்னு கேட்டார்.
அதாவது இப்போ நான் யாருன்னு தெரியும் இப்போ உங்களுக்கு. Ramji ஐட்லேருந்து வரேன். நம்ம வந்து இப்போ யூடியூப் சேனலுக்கு நம்ம ஃபுல் அட்ரஸை கொடுத்துட்டு தான் எல்லாம் பண்ணுறோம். அது இல்லாமல் நிறைய லைவ் போடுறேன், நான் பேசுகிறேன், ஃபேஸ் தெரியுது, இந்த லொக்கேஷனை பார்த்தா எங்கே இருக்கிறேன் எல்லா டீட்டெயிலும் தெரியுது. நான் உண்மையை தான் சொல்கிறேன். ஆனால் நம்மக்கிட்ட வந்து லைவ்ல வந்து பேசுகிறவங்க வேற ஒரு ஐடியாவிலேருந்து பேசலாம். நல்ல ஐடியா கூட இருக்கட்டும், நல்ல அதை பற்றிலாம் யாருமே எனக்கு தெரியாது. அவங்க பேரை மட்டும்தான் நம்மளால் படிக்க முடியும், மற்றபடி அவங்கள யாருன்னு நமக்கு தெரியாது. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, இப்போ நீங்கள் அரை மணி நேரமாக என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க, நான் பதில் சொல்கிறேன், புரியுதுங்களா? அப்போ என்ன உங்களுக்கு தெரியும், ஆனால் நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது. ஒரு பேசிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? இப்போ நீங்கள் பேசுகிறதே இந்த கேள்வியெல்லாம் பார்த்தா ஆன்மீக கேள்வியாகவும் ஒரு நல்ல கேள்வி பதிலாகவும் ஒரு நல்ல எப்படி சொல்கிறது, ஒரு நல்லவர்கள் தாங்க இப்படி கேள்வி கேட்பாங்க, நல்ல பண்புள்ளவங்க தான். அவர் சாதாரண கேள்வியெல்லாம் கேட்கல, நல்ல நல்ல கேள்வியாக தான் கேட்டார். இப்படி பேசுகிறதே எனக்கு வந்து பெருமாளுக்கிட்ட பேசின மாதிரி தான் இருக்குது. ஏன் இதுவே நான் பெருமாள் என்கிட்ட பேசினாருன்னு எடுக்கலாம்ல, ஏன்னா நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து இந்த பொய்மான் கரடுன்னு தான் பாருங்க, பொய்மான் கரடுன்னு 2 லைவ் போட்டிருப்பேன். காரணம் என்னன்னா, அது நான் அந்த பேசிகிட்டு இருக்கக்குள்ள அந்த இடம் டவர் கிடைக்கல, கட் ஆயிடுச்சு. அப்புறம் இருட்டுற நேரம் ஆயிடுச்சு, நான் அங்கேருந்து வரணும் இல்லைங்களா, அதனால நான் கட் பண்ணி வந்துட்டேன். ஆமாங்க, நம்ம நம்பிக்கை கடவுளை நம்பினோம்னா கடவுள் கண்டிப்பாக பேசுவார் நம்மக்கிட்ட. நான் வந்து நிறைய லைவ்லேயும் வீடியோவிலையும் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு மன கஷ்டமா கடவுளுக்கிட்ட பேசுங்க, கடவுளுக்கிட்ட பேசலாம். அது வந்து கடவுளுங்கிறது ஒரு சக்தி, அது நம்ம இருக்கிறாரு இல்லைங்கிறதெல்லாம் பிரச்சனையே இல்லை. நம்ம மனசுக்கிட்ட நாமளே பேசிக்கிட்டு இருக்கல, ஒரு இடத்துல போய் அமைதியாக நின்று பேசக்குள்ள நமக்கு அமைதியாக இருக்கு, நம்ம பிரச்சனை சொல்யூஷனுக்கு வருது. எதுவுமே தள்ளி போட்டால் பிரச்சனை ஒளிஞ்சிருங்கிறது தான். அதனால் அது உங்களுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். ஆனால் நான் கண்டிப்பாக சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன், இறுதியாக சொல்கிறேன், பெருமாள் பேசுகிறார், என்னிடம் பேசுகிறார். நன்றி மக்களே. நீங்கள் நம்பலனாலும் சரி, நீங்கள் நம்பணுங்கிறதுக்காகவோ இது யாரும் அக்செப்ட் பண்ணதுக்காகலாம் சொல்லலை. பெருமாள் பேசுகிறார். ஓம் நமோ நாராயணா.